sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் அதிகாலை முதலே அருகம்புல்லுடன் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக வருகை தந்தனர். sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் அதிகாலையிலிருந்து வந்த வண்ணம் உள்ளனர். குடைவரை கோவிலான இக்கோவிலில் தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோவில்களில் ஒன்றாகும். இங்கு விநாயக பெருமான் மற்ற இடங்களில் காணப்படுவது போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார். இந்த ஆண்டு சதுர்த்தி விழா இக்கோவிலில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. அன்றிலிருந்து தினசரி பகல் மற்றும் இரவில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இரண்டாம் நாள் விழாவில் இருந்து இரவில் மூஷிக வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், கமல வாகனம், ரிஷப வாகனம், மயில் வாகனம், குதிரை வாகனங்களில் உற்சவர் எழுந்தருளி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி என்பதால் தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். கைகளில் அருகம்புல்லுடன் விநாயகரை தரிசிக்க நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் இக்கோவிலில் சதுர்த்தி அன்று கோவில் திருக்குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பஞ்சாங்க முறைப்படி சதுர்த்தி விழாவானது காலை 10 மணி அளவில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கொஞ்சம் உள்ள வாங்க, அப்படியே கட் பண்ணி அனுப்புங்க. செல்வா, கட் பண்ணி விடுங்க செல்வா. கொஞ்சம் வாங்க.